ராசா சுஜிந்தன், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர், வலிமேற்கு. இன்று யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இன்று இலங்கையினுடைய பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற வேளையிலே இந்த யாழ்ப்பாணத்திலே அனைத்து தமிழர் பகுதிகளையும் தேர்தல் சம்பந்தமான விடயங்கள் ஆராயப்பட்டு வரு வந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே உண்மையிலே தென்னிலங்கையிலே எப்படி ஒரு மாற்றம் ஒன்று நிகழ்ந்ததோ அதே மாற்றம் வடபகுதியிலே நிகழ வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே தெரிவிக்க தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். உண்மையிலே யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் வடக்கு இருந்தாலும் சரி கிழக்காக இருந்தாலும் சரி இன்று தமிழர்கள் தமிழர்களை ஏமாற்றி தமிழர்களை இதுவரை காலமும் ஒரு பகடக்காயாக்கி தமிழ் அரசியல்வாதிகள் நடந்து வந்திருக்கிறது என்பதை யாராலையும் மறக்க முடியாது. இன்று பதினாலு யுத்தம் முடிந்து பதினாலு பதினைந்து ஆண்டுகளாக தமிழ் மக்களை தமிழர்களுடைய ஏக பிரதிநிதிகள் என்று சொல்லப்படுகின்ற தமிழரசு கட்சியாக இருக்கலாம், தமிழ் காங்கிரஸாக இருக்கலாம், இவர்கள் எல்லாரும் தமிழர்களை ஒரு ஏமாற்று நாடகம் போட்டு தங்களுடைய சுய லாப அரசியலை செய்து வருகின்றார் என்பதை யாரும் அறிந்த ஒரு விடயம். இன்று தென்னிலங்கையில் எப்படி மாற்றம் ஏற்பட்டதோ அதே மாற்றம் வடபகுதியிலேயும் ஏற்படுவதற்காக இளைஞர் அணிகளாக சேர்ந்து இன்று இளைஞர் அணிகள் பாராளுமன்ற தேர்தலிலே களமிறங்க முன்வந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே தான் நாங்களும் இந்த முறை பாராளுமன்ற தேர்தலிலே களமிறங்கிறதுக்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே அரசியல்வாதிகளை பொறுத்த தமிழ் அரசியல்வாதிகளை பொறுத்தவரையில் அவர்கள் அனைவரும் இதுவரை காலமும் தமிழர்களை ஏமாற்றி அரசியல் நடத்திய தமிழ் அரசியல்வாதிகள் அனைவரும் இந்த முறை வீடு செல்ல வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே வன்மையாக கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால் தமிழ் மக்களை இவ்வளவு காலமும் ஏமாற்றி தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமை, தமிழர்களுடைய தாயகம், தமிழர்களுடைய தேசியம் என்றெல்லாம் தமிழர்களை எந்த அளத்துக்கு ஏமாற்ற முடியுமோ அந்த அளத்துக்கு ஏமாற்றி தமிழர்களை ஒரு பகடக்காயாக்கி இருக்கின்றார்கள். அந்த வகையிலே தமிழர்கள் இந்த முறை சரியான ஒரு பாடம் இவர்களுக்கு கற்பிக்க வேண்டும் என்பதை நான் இந்த ஊடகம் ஊடாக உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகின்றேன். உண்மையிலே இந்த தமிழ் தேசியத்தை பொறுத்தவரையில் தமிழ் தேசியம் கதைக்கின்றவர்கள் இன்று தமிழரசி கட்சியில் இருக்கின்ற யாருக்குமே அருகதை இல்லாதவர்கள். உண்மையிலே போராட்டம் முடிந்து இன்று முப்பத்தி முப்பத்தஞ்சு வருடம் நாற்பது வருட கால போராட்டம் முடிவடைந்து இவ்வளவு வருடத்திலே ஒரு பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு தீர்வை இன்று இவர்கள் தாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லி சும்மா தங்களுடைய சுயலாப அரசியலுக்காக மக்களை ஏமாற்றி கொண்டு வருகின்றார்கள். நாங்கள் இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழர்கள் தமிழர்களாக வாழ வேண்டும். தமிழர்கள் தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமையாக வாழ்வதற்கு இளம் தலைமுறையினருக்கு அவர்கள் வழிவகுத்து கொடுக்க வேண்டும். இவர்கள் அனைவரும் தங்களுடைய சுயலாப அரசியலை விட்டு அவர்கள் தங்களுடைய வீடுகளுக்கு செல்ல வேண்டும் என்பதை நான் இந்த இடத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்று சொல்லி சொன்னால் இளைய தலைமுறைகள் தங்களுடைய அரசியலை வளர்த்து அந்த அரசியல் ஊடாக தங்களுடைய அபிவிருத்தி சார்ந்த வேலை திட்டங்களை வடபகுதியிலே முன்னெடுக்க வேண்டிய ஒரு தேவை ஒன்று அந்த மக்களுக்கு இருக்கின்றது. மக்களை சரியான முறையிலே வழிநடத்துறதுக்கு இளைய தலைமுறைகள் என்று முன்வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு அந்த இடத்தை கொடுத்து இந்த பழைய அரசியல்வாதிகள் இவ்வளவு காலமும் தமிழர்களை ஏமாற்றிய அரசியல்வாதிகள் வீடு செல்ல வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே வேண்டிக் கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்லாமல் இவ்வளவு காலமும் அதாவது வந்து தென்னிலங்கையிலே எப்படி ஒரு மாற்றம் ஒன்று நிகழ்ந்ததோ இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில், அதே மாற்றம் வடபகுதியிலே இந்த முறை பாராளுமன்ற தேர்தலிலே நடக்க வேண்டும். நிச்சயமாக அது நடக்கும். நடக்கிறதுக்காக நாங்கள் சரியான முறையிலே சரியான வேலைத்திட்டத்தை முன்னெடுக்க இருக்கின்றோம். நாங்களும் இந்த முறை பாராளுமன்ற தேர்தலிலே களமிறங்கிறதுக்காக புத்திஜீவிகளை கொண்டு, பல புத்திஜீவிகளையும் அறிஞர்களையும் கொண்டு இந்த முறை இளைஞர் ஒரு அணியை யாழ் மாவட்டத்திலே பாராளுமன்றத்திலே சுயேட்சை குழுவாக இறக்கிறதுக்கு தீர்மானித்திருக்கின்றோம். உண்மையிலே அது நிச்சயமாக வெற்றி பெறும். அந்த வெற்றியின் ஊடாக எங்களுடைய தமிழ் மக்களுக்குரிய சுயநிர்ணய உரிமைகள், சுய தமிழர்களுடைய அபிவிருத்திகள் சார்ந்த விடயங்களை சரியான முறையிலே, சரியான நேர்த்தியான முறையிலே முன்னெடுத்து செல்லும் என்பதை இந்த ஊடகத்தினூடாக உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகின்றேன். நன்றி.
வணக்கம் தமிழ் உறவுகளுக்கு. நான் வலிகாமம் மேற்கிலிருந்து ரொபின் கதைக்கிறேன். சமூக மேம்பாட்டு இணையத்தினுடைய உதவி செயலாளராக நான் செயற்பட்டு வருகின்றேன். நாங்கள் இன்று ஒரு ஊடக சந்திப்பை ஏற்படுத்தி மக்களுக்கு ஒரு எதிர்காலத்தினுடைய விழிப்புணர்வு சம்பந்தமான ஒரு கருத்தை நாங்கள் தெரிவிக்க வேண்டும் என்று இன்றைய நாளிலும் இந்த ஊடக சந்திப்பை ஒன்று நாங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றோம். உண்மையாக இந்த வரப்போகிற தேர்தலானது எங்கள் தமிழ் மக்களுக்கு ஒரு முக்கியமான தேர்தல். தமிழ் மக்களினுடைய உரிமையை எடுத்துக்காட்டுவதற்கான ஒரு தேர்தல் ஒன்றை நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். இருந்தபோதும் கடந்த காலங்களிலே எங்களுடைய பல அரசியல்வாதிகள் தமிழ் மக்களை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த சமூகத்தினரையும் எங்கெங்கு பிரதேசங்களிலே வாழ்கின்ற தமிழ் ஒட்டுமொத்த மக்களையும் ஒரு ஏமாற்று நிலைக்கு தள்ளப்பட்டு கொண்டு வருகின்றார்கள். உண்மையாகவே நாங்கள் இன்று அன்றிலிருந்து இன்று வரையும் ஒரு ஏமாந்தவர்களாக இருக்கின்றோம். இனியும் எந்த மக்களும் ஒரு விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். நாங்கள் வருகின்ற எந்த தேர்தலாக இருந்தாலும் சரி, அதுக்கு நாங்கள் ஒரு சரியானவர்களை நாங்கள் இனங்கண்டு அவர்களை நாங்கள் அந்த ச சமூகத்தின் ஊடாக அவர்களை ஒரு தேர்தலிலே அவர்களை முன்னோக்கி செல்ல வேண்டும், அல்ல அவர்களை நாங்கள் ஒரு விழிப்புணர்வு எடுத்த வேண்டும் என்ற வகையிலே நாங்கள் இன்றைய நாளிலும் இந்த ஒரு ஊடக சந்திப்பை ஏற்படுத்தி இருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய இந்த ஊடக சந்திப்பானது ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் ஒரு சரியான ஒரு தலைமைத்துவத்தின் கீழ் செயற்பட வேண்டும். கடந்த கால அரசியல்கள் போல, கடந்த கால அரசியல்வாதிகள் தமிழ் மக்களை ஏமாற்றியது போல இனியும் தமிழ் மக்கள் ஏமாறக்கூடாது. இந்த பல அரசியல்வாதிகள் இந்த அரசியலிலே இருந்து ஒதுக்கப்பட வேண்டும். அவர்கள் தாங்களாக தங்களுடைய அந்த அரசியலிருந்து நீங்கி போவது நல்லதென்று நான் நினைக்கின்றேன். இருந்தாலும் கூட ஏனென்று சொல்லி சொன்னால் ஒரு இளைய தலைமுறைக்கு அந்த சமூகத்தினர் இடமளிக்க வேண்டும். தொடர்ந்தும் தங்களுடைய ஒரு பதவிக்காகவோ அல்ல அரசியல் தங்களுடைய லாபத்துக்காகவோ அரசியலில் செய்ய வரக்கூடாது. இருந்தாலும் எங்களுடைய த வடக்கிலே கூடுதலான பல இளைஞர்களை எடுத்துக்கொண்டால் உண்மையாகவே அவர்களுடைய நிலைமை வந்து படுமோசமாக போய்கொண்டிருக்கின்றது. இது வந்து ஒரு அரசியல்வாதிகளினுடைய செயல்பாடாகத்தான் இருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால் இன்றைய தலைமுறையை சரியான முறைக்கு பல கல்விமான்கள், பல கற்றவர்கள், பல பட்டதாரிகள் இன்று கூட வேலையில்லா தின்மாட்டத்திலே பலர் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு சரியான ஒரு தீர்வு அல்லாவிட்டால் அவர்கள் ஒரு சரியான முறையிலே அவர்கள் கொண்டு செல்ல அல்லா இருக்கிற அரசியல்வாதிகள் அவர்களை சரியான முறையிலே நடத்துவதில்லை, அவர்கள் கண்காணிப்பதும் இல்லை. தங்களுடைய ஒரு அரசியல் லாபத்தை தக்க வேணும் என்றதுக்காக வேண்டி பல இடங்களிலே பல பல துறைகளிலும் கூட தங்களுடைய அரசியல் நோக்கத்துக்காகத்தான் செயல்பட்டு வருகிறார்கள் ஒழிய மக்களுடைய அந்த ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய செயற்பாடுகளை உயர்த்துவதாகவோ அல்ல அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு கூட இன்று கூட எந்த ஒரு அரசியல்வாதியும் முன்வரவில்லை. தங்களுடைய அந்த அரசியல் லாபத்துக்காக தங்களை செயல்பட்டு வருகிறார்கள் என்றது உண்மையான விடயம். அதை பலரும் அறிந்த விடயம். உண்மையாகவே நாங்கள் இன்றைய நாளிலும் கூட வருகின்ற தேர்தலிலே வலிமேற்கு இளைஞர்களாக சமூக மேம்பாட்டு இணையத்தினூடாக இந்த வடக்கிலே வடக்கிலே நாங்கள் ஒரு சுயேட்சையாக களமிறங்க தயாராகி இருக்கின்றோம். அந்த அதை நாங்கள் ஒட்டுமொத்த மக்களும் புலம்பெயர் வாழ் மக்களுக்கு கூட நாங்கள் இதை தெரியப்படுத்த இருக்கின்றேன். நாங்கள் கடந்த காலத்திலே ஒரு பிரதேச தேர்தலை நாங்கள் சந்தித்திருந்தோம். குறைந்தது மூன்று நாட்கள் தான் எங்களுடைய அந்த தேர்தல் வேலை திட்டங்கள் இடம்பெற்றது. இருந்தாலும் எங்கள் அந்த கடந்த காலிலே எங்கள் அந்த தேர்தலிலே எங்களை இரண்டு ஆசனங்களை பெற்று எங்களை பிரதேச சபைக்கு அனுப்பி நாங்கள் அந்த பிரதேச சபையினூடாக எங்களால் இயன்ற பல நன்மைகளை கூட நாங்கள் மக்களுக்கு செய்து வந்த நாங்கள் வலிகாமம் மேற்கிலே அந்த தேர்தலிலும் கூட எங்கள் வாக்களித்த அனைத்து மக்களுக்கும் நான் இந்த இடத்திலே நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போன்று புலம்பெயர் தேசங்களிலே இருக்கிற எங்களுடைய உறவினர்களுக்கும் அவர்கள் எங்களுக்கு அந்த கடந்த காலங்களிலே தேர்தல்களுக்கு தங்களால் இயன்ற பல உதவிகளை செய்து வந்தார்கள். இருந்த போதிலும் எதிர்வரும் தேர்தலிலும் கூட அவர்களுடைய அந்த ஒத்துழைப்பு எங்களுக்கு இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இருந்தாலும் கூட வருகின்ற இந்த தேர்தலிலே ஒரு நிறைவான வெற்றி எங்களுக்கு கிடைக்கும் என்று நம்புகின்றேன். அந்த வெற்றியின் ஊடாக கல்வி, கலாச்சாரம் போன்ற சில விழுமியங்களை நாங்கள் முன்னேற்றுவதற்காக இந்த வருகின்ற சமுதாயம் ஒரு சரியான ஒரு விழிப்புணர்வோடு இந்த நாட்டிலே செயல்படும் என்று எண்ணத்தோடு நாங்கள் இந்த செயல்பட்டிருக்கின்றோம். அந்த வகையிலும் அந்த வகையிலே நாங்கள் இந்த எதிர்நோக்க இருக்கும் இந்த பாராளுமன்ற தேர்தலானது சரியான முறையில் வெற்றி பெற உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.